ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஏவும் கேபிட்டல் ஏவும் ஸ்மால் ஏவும் சவுண்டிக் சவுண்ட் பார்த்தோம் நெக்ஸ்ட் போன வீடியோவில். இப்போ கேபிட்டல் பியும் ஸ்மால் பியும் ஃபோனிக் சவுண்ட் பார்த்தோம். இப்போ கேபிட்டல் சியும் ஸ்மால் சியும் கேபிட்டல் டியும் ஸ்மால் டியும் நம்ம ஃபோனிக் சவுண்ட் பார்க்க போகிறோம். தெரியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரெட் லைன்லேருந்து ப்ளூ லைனுக்கு போகணும், இல்லாட்டி தப்பு. கொஞ்சமாக வளைச்சி வைக்கணும். இதான் கேபிட்டல் சி. உங்களுக்கு ஸ்மால் சி ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஓ போடுவீங்களே, அதே மாதிரி ப்ளூ லைனில் இப்படி போடணும். அவ்வளோதான். இப்போ கேபிட்டல் டியும் ஸ்மால் டியும் போட பார்த்துடலாம். இங்கேயும் போய் எழுதிட்டேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Capital C, small C. நீங்கள் சவுண்டை ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேபிட்டல் நேற்று ஏவும் பியும் எப்படி சவுண்ட் பார்த்தோம், அதே மாதிரி தான் இதுவும். இப்போ டியும் கேபிட்டல் டியும் ஸ்மால் டியும் பார்க்கலாம். கீழே டச் பண்ணிக்கோங்க. ஒரு ரெட் லைன், ஒரு ஸ்ட்ரைட் லைன், ஐ மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு ப்ளூ லைன் டச் பண்ணுங்க. இப்போது டி போடலாம். ஸ்மால் டி எப்படின்னா இப்போ ஒரு கர்வ் போட்டு அப்புறம் இங்கே ஜாயின் பண்ணணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ண வச்சுட்டேன். இங்கே டி இப்படி போட்டு அப்புறமா இப்படி ஒரு சின்னதாக போட்டுக்கணும். இப்போ இங்கேயே போட்டலாம். ஒரு கர்வ், ஜாயின், ஒரு ஸ்ட்ரைட் லைன், ஒரு சின்ன கர்வ். இதுதான் டி. நம்ம இது ஃபுல்லாக இது வரைக்கும் எழுதிட்டு நீங்கள் இது ரிவர்ஸ் உங்களுக்கு தெரியலன்னா பேரண்ட்ஸ் கிட்ட ரிவைஸ் பண்ண டாட் லைன் வச்சுட்டானுன்னு சொல்லுங்கள். பேரண்ட்ஸ்க்கு நிறையா, நீங்கள் பேரண்ட்ஸ்லாம் நிறையா படிச்சிருப்பாங்க, அதனால அவங்கக்கிட்ட சொல்ல சொல்கிறேன். உன்னால் எழுதிக்கலாம். Capital C, small c, capital C, small c, இதோட லைன் ஃபுல்லாக எழுதிட்டு வரலாம், லைனாக எழுதிட்டு வரலாம், பேஜ் ஃபுல்லாக எழுதிட்டு வரலாம். இதே மாதிரி நம்ம இன்னொரு லைனில் இப்போ ஒரே லைன்லேயே எழுதிட்டு வரலாம். கேபிட்டல் டி, ஒரு ஸ்ட்ரைட் லைன், ஒரு இங்கேருந்து ஒரு ஈ மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே மேலே இருக்குல்ல, அதே மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு இங்கே போட்டுடலாம். இப்போது நம்ம நேற்று எழுதுறோம், இன்னைக்கு எழுதுறோம், நம்ம ஒரு லைன் ஃபுல்லாக எழுதிட்டு வரலாம். ஏ ரொம்ப ஸ்லாண்டிங் வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லாண்டிங் போட்டாலே போதும். பி அதே மாதிரி போட்டலாம். பி நம்ம சி ரிவைஸ் பண்ணோம்ல, சியும் போட்டலாம். இங்கே சி இருக்குல்ல, நம்ம சி இப்போவே ரிவைஸ் பண்ணிட்டோம். அப்புறமா டி, உங்களுக்கு இங்கே ஸ்மால் லெட்டர் எழுதிடலாம். இன்னும் சி எப்படின்னா இப்படி போடணும். டியும் போட்டலாம். ஒரு ஸ்ட்ரைட் லைன், ஒரு இப்படி, ஒரு கர்வ். இங்கே இப்போ நம்ம இப்போ ஸ்மால் ஏலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்மால் ஏ சி, ஒரு ஸ்ட்ரைட் லைன், இப்படி பி போடலாம். பி இப்படி இப்படி, சி இப்படி, டி இப்படி, டி போட பழகணும், சி இப்படி பழகணும். அவ்வளோதான். இது ரெண்டு பேஜ் ஃபுல்லாக ஹோம்ஒர்க் எழுதிட்டு வாங்க. இதையும் இதையும் நாம் சேர்த்து எழுதிட்டு வரலாம். இப்போ இன்னொரு லைன் எழுதலாமா வேணாமா? சரி, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அதனால் நான் ஒரு லைனே எழுதிடுறேன். நேற்று பார்த்து ரிவைஸ் பண்ணிட்டு இன்றைக்கும் பார்த்துடலாம். A S S on a a a a a apple, a arrow, a ant, a axe. இப்போ நான் பி போகலாம். B S S on ப ப ப ப ப பால், ப bed, ப பக்கெட், ப ப்ரூம். பேஜ் இப்போ நாம் சி பார்க்கலாம். உங்களுக்கு சி எது கேட்னு எது கார்னு தெரியலல்ல, நான் கை வச்சு தான் சொல்கிறேன். டியும் ரிவைஸ் பண்ணிடலாம். இங்கே டி இருக்கல, ரிவைஸ் பண்ணிடலாம். C as a sound. க க க க க cat, க car, க க carrot, க camel. D as a sound. D D D D D duck, D drum, D door, D dog. இன்னொரு டைம் சொல்லித்தரேன். இன்னொரு சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஈக்கு போயிட்டேன். இது இன்னொரு டைம் சொல்லித்தரேன். இதுங்க இங்கேயும் இங்கேயும் இருக்கிறனால என்னோட பேச்சு தூக்க முடியல, எனக்கு வெயிட்டாக இருக்குது. A as a sound. A a a a a a apple, a a arrow, a a ant, a a axe. B பிக்கு போகலாம். B as a sound. ப ப ப ப ப ball, ப bat, ப bucket, ப broom. இப்போ நாம் நெக்ஸ்ட் போகலாம். C as a sound. க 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 cat, க க car, க க carrot, க க camel. D போகலாம். D as a sound. D D D D D duck, D drum, D door, D dog. இப்போ நாம் phonics பார்த்துட்டோம். நம்ம இப்போ english பேசலாம். ஓகே, இப்போ english பேசலாம். நீங்கள் சோகமாக இருக்கீங்கன்னா ஐ ஆம் சேட் அப்படி சொல்லணும். நீங்கள் கோவமாக இருக்கீங்கன்னா ஐ ஆம் ஹேங்க்ரி அப்படி சொல்லணும். நான் ரிவைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சோகமாக இருக்கீங்கன்னா ஐ ஆம் சேட் அப்படி சொல்லணும். நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்கன்னா ஐ ஆம் ஹேங்க்ரி அப்படி சொல்லணும். ஹேங்க்ரி சொல்லணும். எங்கள் வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Bye bye.